நீங்க வள்ளியூர்ல மெயின் இடத்துல பூங்கா நகர வீடு தேடி உங்களுக்காக அருமையான 3 BHK வீடு கொண்டு வந்து பாருங்க. சூப்பரான வீடு. 1700 ஸ்கொயர் ஃபீட்ல 3 சென்ட் இடத்துல இருக்கு பாருங்க. சூப்பரான வீடு பாருங்க, மிஸ் பண்றாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். வாங்க மக்களே, சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் கூட இருக்கு பாருங்க. அப்படி பேசிஸான இடம், ஃப்ரண்ட்லயே உங்களுக்கு பேசிஸான இடம் இருக்கு பாருங்க. இந்த சைடும் பைக் எதுனா விட்டுக்கலாம். அப்படி எலிவேஷன் அட்டகாசமா இருக்கு. அந்த வீடு போய் பார்ப்போம். நம்ம வீட்டுல சம்பு போட்டிருக்காங்க பாருங்க. ஜம்முன் 2000 லிட்டர் தண்ணி உங்களுக்கு வச்சுக்கலாம் பாருங்க. அவ்வளவு பெரிய சம்பு இருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம். வாங்க, நம்ம தேக்கு மர கதவோட தான் ஜம்முன்னு அமைச்சிருக்காங்க. வாங்க, 12க்கு 12 16 சூப்பரான ஒரு ஹாலோட இருக்கு பாருங்க. சுத்திலும் நமக்கு ஒரு லுக், அட்டகாசமான லுக்கோட தான் இந்த வீடு இருக்கு பாருங்க. சூப்பரான லைட் எல்லாம் அமைச்சிருக்காங்க. வாங்க, அப்படியே யானிப்படி மேல போனா மேல ஹால்ல இருந்து மேல போச்சு ஒரு பெட்ரூம் உள்ள இருக்கு. நம்ம ஃப்ரண்ட்ல 2 பெட்ரூம் இருக்கு பாருங்க. வாங்க, இது பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். ஒரு 11க்கு 12ல சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. அப்படி பாத்ரூம் பாருங்க, பெரிய அளவுல இருக்கு. அப்படி பாத்துக்கோங்க. ஒரு சிம்பிளான ஒரு சின்ன பெட்ரூம் பாருங்க. நம்ம ஃபேமிலிக்கு 2 பெட்ரூம் கீழே எப்படி அவசியம், 2 பெட்ரூம் வச்சு தந்திருக்காங்க. அப்படி கிச்சன் ஏரியா பாருங்க. கிச்சன் ஃபேசிஸான இடம், ஜம்முன்ட்டுக்கு ஃபுல்லா இந்த இது வந்து பீம் போட்டு ஃபில்லர் போட்டு தான் அருமையா கட்டியிருக்காங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய இடம் மட்டுமா பாருங்க. ஃப்ரீயா ஒரு இடம் இருக்கு. இதுல காமன் பாத்ரூம் கூட நமக்கு வச்சு தந்திருக்காங்க. அதாவது சூப்பரான காமன் பாத்ரூம் இருக்கு. அதை விட்டு பேசிஸான இடம், எவ்வளவு இடம் ஃப்ரீயா இருக்கு பாருங்க. நம்ம மோட்டரும் அதில் தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மாடி போயிட்டு சூப்பரான கிரில் வச்சிருக்காங்க. இந்த வீட்டு நீங்க வாங்குறது உங்களுக்கு டைமண்ட், சூப்பரான டைமண்ட் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த டைமண்ட் பாருங்க, அட்டகாசமா டைமண்ட். எந்த வீட்லயுமே இந்த டைமண்ட் உங்களுக்கு இருக்காது. புது மாடலா வச்சு தந்திருக்காங்க. இந்த டைமண்டுக்கே இந்த வீட்டை நீ வாங்கலாம். அப்படி அருமையா இருக்கு, பளிச்சு பளிச்சு மின்னுது. வாங்க அப்படியே மேல போவோம். யாராவது ஸ்மூத்தா இருக்கு. வாங்க, அருமையான இடம். இதுலயும் ஒரு ஹால், சூப்பரா ஒரு அருமையான ஹாலோட உங்களுக்கு பெட்ரூமுக்கு வாங்க. இது பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான் பாருங்க. இது ஒரு 12க்கு 10ல ஒரு சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. அப்படியே பாத்ரூம் வந்தா பாத்ரூம் பாருங்க, எல்லா வசதி சகல வசதியும் வச்சு மேல வர நமக்கு டைல்ஸ் வந்து ஜம்முன்னு தந்திருக்காங்க. அது பாத்ரூம் குளிக்கலாம்.
அப்படியே உட்கார சூப்பரா குளிக்க அருமையா இருக்கு. நமக்காக சூப்பரா ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் பினிஷிங் ஆகி முடியல. வாங்க, இதுல ஒரு சூப்பரான ஒரு ஊஞ்சல் போட்டுட்டு மாலை நேரத்திலயோ இதுதான் ஒரு அருமையா இருக்கும். வீடை வாங்குறதுல ஒரு ஃப்ரீயா இருக்கும். ஃப்ரீயா இருக்கா மக்களே, விட்டுறாதீங்க இந்த வீட்டை. வாங்க அப்படியே வெளியே போவோம். வெளியே உங்களுக்கு இடம் மட்டும் எல்லா இடமும் ஃப்ரீயா இருக்கு. இந்த வீடு வாங்கினா உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கு. மேல மாடி படி டேங்க் எல்லாமே மேலே அமைச்சிருக்காங்க. மக்கள் என்ன பாருங்க, இந்த மாதிரி பூங்கா நகர்ல எப்படி இருக்கு வீடு. அந்த வீட்டுல உங்களுக்கு அற்புதமான வீடை கொண்டு வந்திருக்கேன், பார்த்திருப்பீங்க எல்லாம். ஆனாலும் இந்த வந்து 3 சென்ட்ல கம்மியான பட்ஜெட்ல உங்களுக்கு தந்திருக்காங்க. வெறும் 65 லட்ச ரூபா தான். நீங்க இதுல வாங்க, நேரடியா வந்து பேசுவோம். இதுலயும் கம்மி பண்ணி முடிக்கலாம் மக்களே, விட்டுறாங்க. இந்த மாதிரி பூங்கா நகர்ல எங்கேயுமே இடம் இல்ல, வீடு இல்ல, டைரக்ட் ஓனர் தான். அப்படி நேர்ல இருந்து நேர்ல பேசி உங்களுக்கு கம்மி பண்ணி முடிச்சு தரோம். விட்டுறாங்க, விட்டுறாங்க, விட்டுறாங்க.